என்னுடைய கல்வி மறுசீரமைப்பு என்ற அடிப்படையிலே ஆறாம் வகுப்பு புத்தகத்துக்கு காரணம் இன்றைய கல்வி அமைச்சனுடைய ஆஹ், பிழையான காரியம் என்பதுதான் என்னை சொல்ல வேண்டும். ஏனென்றால் அதற்காக இப்பொழுது தேசிய கல்வி நிறுவனத்தின் இயக்குனர் ஆஹ், விலகி இருக்கின்றார். அது மட்டும் போதாது என்பதுதான் என்னுடைய கருத்தாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் அப்பொழுதைய ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தலைமையிலே நடைபெற்ற கல்வி மறுசீரமைப்பிலே நான் தான் அதுக்கு தலைவராக இருந்தேன். ஆகவே நாங்கள் நாங்கள் அந்த நேரம் அமெரிக்கா உதவியோடு, யுஎஸ்எய்டு உதவியோடு பல விற்பனர்களை கொண்டு வந்து ஒரு புதிய கல்வி சீர்திருத்தத்தை உண்டாக்குவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்து சமர்ப்பித்திருந்தோம். ஆனால் முற்றுமுழுதாக அதை புறந்தள்ளிவிட்டு இப்பொழுது இப்பொழுது வந்த அரசாங்கம் இந்த புதிய கல்வி மறுசீரமைப்பத்தை கொண்டு வந்ததன் மூலமாக இந்த ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் இப்பொழுது அஹ், பாலியல் பிரச்சனை ஒன்றை ஏற்படுத்தி மக்களுக்கு, அதாவது மாணவர்களுக்கு ஏற்பு உடைய அல்லாத ஒரு விஷயத்தை சொல்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த நடவடிக்கை முற்றாக நாங்கள் எதிர்க்கின்றோம். இதற்கான பொறுப்பை கல்வி அமைச்சு ஏற்க வேண்டும். பிரதம மந்திரியாக இருக்கின்ற கல்வி அமைச்சு கல்வி அமைச்சராக இருக்கின்ற திரு ஹரிணி அமரசூரிய இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே அவருடைய இந்த அஹ், இயலாமை காரணமாக அல்லது அவருடைய அஹ், ப- பார்க்காம இருந்ததன் காரணமாக இப்ப அவர் சொல்ல முடியாது, நான் பொறுப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. பொறுப்பு அவர் தான் ஏத்துக்கிறோம். ஆகவே அந்த பொறுப்பை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அடுத்த நடவடிக்கை இந்த சமூகத்தை நல்ல வழியாக கொண்டு போவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை சொல்லி.